கல்வி நிலையங்களை வந்து எல்லாருக்கும் திறந்து கொடுத்து அரசாங்க வேலைகளில் எல்லோரையும் வருவதற்கு உள்ளே வெள்ளைக்காரன் அனுமதித்தால் தான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் வந்ததே உடைய காடியும் சொப்பியும் வச்சிருந்து பார்த்தாலே தள்ளி உட்கார வேண்டும் என்கிற உணர்வு வந்து வரக்கூடிய அளவுக்கு சமூகத்தை வந்து கண்டாமினேட் பண்ணி ஒரு சுப்பிரமணியனா ஒரு பழனிசாமியும் வந்து நாளைக்கு உட்கார்ந்து நான் தான் எங்கள் சர்ச்சில் நிர்வாகம் பண்ணுவோன்னா நான் ஏற்றுக்கறேன் ஒரு சொந்த நாட்டிலே சொந்த மண்ணிலே அன்னியமாக்கப்படுவது தான் ஒரு மனிதனுக்கு நிரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை இன்வாசம் ஜெயபுரராஜ் போய் பேசினாங்க பாகிஸ்தான்ல என்ன இருக்கு எங்க நாட்டுல வந்து ஐஐஎம் இருக்கு ஐஐடி இருக்கு எங்க நாட்டுல ஐஎஸ்சி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் சென்டர் இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் யார் உருவாக்கி கொடுத்தார் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் உருவாக்கி வாய்ஸ் ஆஃப் டிஎன் என் சார்பில் பக் திருத்த ஒழிப்பு சட்டத்தை பற்றி ஒரு அருமையான கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்து அதற்கான வரவேற்புறையை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி மதன் அறிவழகன் அவர்களே இதை ஒருங்கிணைத்திருக்கின்ற அன்பிற்குரிய மதுர் சத்யா அவர்களே இறுதியாக இந்த விட்னஸ் ஆஃப் தி அக்கௌண்ட் ஆஃப் தி ஐ விட்னஸ் இந்த வக் சட்டம் எப்படி கருக்கொள்ளப்பட்டது எப்படி வாதிக்கப்பட்டது எந்தெந்த கட்டங்களை எல்லாம் அது கடந்திருக்கிறது இன்று எப்படி அது நாடாளுமன்றத்திற்குள்ளே நுழைந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நேரில் பார்த்து ஒவ்வொரு கட்டத்திலும் அந்த விவாதத்திலே பங்கு கொண்டு இன்று நமக்கு அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காக உங்களைப் போல நானும் காத்திருக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு அருமையான உரை ஆற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்கும் உரிய அன்பு சகோதரர் மேனாள் ஒன்றிய அமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய ராசா அவர்களே தோழர் மருதையனை பற்றி எனக்கு ஒரு பெரிய அவர் மேலே ஒரு மரியாதை உண்டு புதிய கலாச்சாரம் பத்திரிகையை வந்து அவர் நடத்துகின்ற போது அந்த பத்திரிகை எப்பொழுது வரும் என்று நான் காத்திருப்பேன் அதில் ஒரு கட்டுரைகளை படிக்கின்ற போது அவர் தருகின்ற தரவுகள்தான் உள்ளபடியே எனக்கு இந்த உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் இவற்றை பற்றியெல்லாம் ஒரு புதிய வெளிச்சத்தை எனக்கு தந்தது தோழர் மருதையன் அவர்களுடைய கட்டுரைகள் என்பதிலே நான் அதை நான் பதிவு செய்ய வேண்டாம் அதைப்போல பொது வாழ்க்கையிலே அதிகாரம் பதவிகள் இதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் மக்களுடைய சேவை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது ஒரு சமூக நீதிக்காக போராடுவது என்று தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு அருமையான தோழர் இன்று நம்முடைய ஆய்வாளர் அகமது நதீம் அவர்கள் எனக்கு என்னாலே பேராசிரியர் ஜெயரஞ்சன் போன்றவரெல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள் இது ஒரு அறிவார்ந்த அவை எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன மகிழ்ச்சி என்றால் இந்த சமூகத்தை பற்றி சிந்திப்பதற்காக ஆதாயங்களை எதிர்பார்க்காத ஒரு சமூக கரிசனம் கொண்ட ஒரு கூட்டம் இந்த வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு என்று நான் பார்க்கிறேன் இப்படி சமூக அக்கறை கொண்ட கூட்டத்தை பார்ப்பது இன்று மிகவும் கடினமாக இருக்கிறது சமூகத்தில் என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது எதை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் நாம் யாரால் சுரண்டப்படுகிறோம் எப்படிப்பட்ட அநீதிகள் நமது பக்கத்து வீட்டிலே இருப்பவனுக்கு இழைக்கப்படுகிறது அந்த அநீதியை கண்டுகொண்டும் காணாமல் இருப்பதெல்லாம் எப்படி நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் வரவர வர கவலைப்படுவோருடைய எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது இன்றைக்கி சமூகத்தில் வந்து பெரிய இன்னைக்கு நிறையா மருதையன் பேசினாரு ராசா அவர்கள் பேச போகிறார் வந்து ஜனநாயகத்திற்கு நெருக்கடி இருக்கிறது அரசியல் சாசன சட்டத்திற்கு நெருக்கடி இருக்கிறது மாநில உரிமைகளுக்கு நெருக்கடி இருக்கிறது தமிழ் மொழிக்கு நெருக்கடி இருக்கிறது நம்முடைய இன உணர்வுக்கு நெருக்கடி இருக்கிறது ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கைக்கு நெருக்கடி இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கு நெருக்கடி இருக்கிறது பட்டியலின மக்கள் பழங்குடி மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கே போராட வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்கிறது ஆனால் இதை பற்றியெல்லாம் வந்து யார் கவலைப்பட முடியும் இதை பற்றியெல்லாம் யார் சிந்திக்க முடியும் இப்ப நீங்க வந்து அடுத்த நேர உணவுக்கு என்ன செய்வது என்று வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட் ஒரு மதர் ஒரு கணவனை இழந்த ஒரு தாய் மூன்று குழந்தைகளை வைத்துக்கொண்டு அடுத்த நேர உணவுக்கு என்ன செய்வேன் என்று போராடுகிறவர்கள் இதை பற்றியெல்லாம் அவ கவலைப்பட முடியாது நம்முடைய ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனையில இந்த நெக்ஸ்ட்டு வந்து டயலிசிஸ் எப்படி நடக்கும் எப்போ நடக்கும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கிற ஒரு சாதாரண ஒரு தறி ஒரு நடுத்தட்டு அல்லது அடித்தட்டு மக்களுடைய மக்களால் அவர் இதை பற்றி கவலைப்பட முடியாது இதை பற்றி யார் கவலைப்பட முடியும் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஓரளவுக்கு தேவைகள் எல்லாம் நிறைவேறி ஒரு சமூக பாதுகாப்போடு இந்த வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மிடில் கிளாஸ் இந்த நடுத்தட்டு வர்க்கம்தான் இந்த சமூகத்தை பற்றி இப்பொழுது கவலைப்பட முடியும் ஏனென்றால் இன்றைய இருக்கின்ற இந்த இந்தியா வந்து நடுத்தட்டு மக்களால் உருவாக்கப்பட்ட இந்தியா நடுத்தட்டு மக்களால் மட்டுமே உயிர் வாழ்கின்ற இந்தியா இந்த இந்தியாவை பாதுகாத்து அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது ஆகவே தான் இந்த வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு என்பது பல இடங்களிலே பணியாற்றக்கூடிய நீங்கள் பணியாற்ற ஐடி மூலம் போன்ற செக்டார்களில் பணியாற்றக்கூடியவர்கள் சமூக கரிசனம் உள்ளவர்கள் நாளைக்கு ஒரு எலெக்ஷன் நிற்கணும் எம்பி ஆகிடணும் எம்பிஎல்ஏ ஆகிடணும் அப்படிலாம் எண்ணமில்லாமல் சமூகத்தை பற்றி மட்டுமே ஒரு தாக்கமும் அதை பற்றிய சிந்தனையும் உள்ள நல்ல இளைஞர்களாக கூடி இதை நடத்துவது என்பது உள்ளபடியே எங்களுக்கு இன்னும் இந்தியா தப்பித்து விடும் என்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கெல்லாம் ஸ்டில் தெர் இஸ் எ சான்ஸ் இப்போது நான் வந்து நான் ரொம்ப காடடாக பேசணும் நான் வந்து மருத மாதிரி பேசிட முடியாது நான் ராசா மாதிரியும் பேசிட முடியாது ஏன்னா நான் ஒவ்வொரு தொலைக்காட்சி வாரத்தில் பேசுகின்ற போதும் இதே மாதிரி பொதுத்தளத்தில் பேசுகின்ற போதும் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகம் எப்படி இருக்கிறதுன்னா ஒரு மைக்கு முன்னால் நீங்கள் வந்து பேசி ஒரு கேமரா முன்னால் பேசிட்டா அந்த அரங்கத்திற்குள்ளே இருக்கிற ஆடியன்ஸுக்கு மட்டும் பேசலை நான் வந்து நீங்கள் இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன வார்த்தையும் தெரியும் கடைசியில் சொன்ன வார்த்தையும் தெரியும் ஆனால் நாளைக்கு இதை எடிட் பண்ணி போடுறவங்க எப்படி போடுவாங்கன்னா நான் பேசுகிறத முன்னாலேயும் விட்டுட்டு பின்னாலேயும் விட்டுட்டு பீட்டர் அல்ஃபோன்ஸ் இப்படி பேசினாரு அது அது வந்து இப்போ இப்போ வந்து ஒரு ராசாவை ஒன்றும் பண்ண முடியாது மருத மருத ஒன்றும் பண்ண முடியாது அதாவது வந்து என்ன செய்யான்னு கேட்டிங்கன்னா இந்த கசாப்பு கடையில் வந்து மட்டன் கிடக்குன்னு வச்சுக்கோங்க அந்த மட்டனை வந்து ஒரு பருந்தும் தூக்கிட்டு போகுது நாயும் தூக்கிட்டு போதுன்னா பருந்தை யாரும் வரட்ட மாட்டான் நாயை தான் வரட்டுவாங்க ஏன்னா நான் எனக்கு அடையாளம் சிறுபான்மை அடையாளம் என்னுடைய வேறு எந்த அடையாளத்தையும் நினைக்க மாட்டான் இவர் ஐம்பத்தஞ்சு வருஷம் அரசியல் இருந்திருக்காரு இவர் வந்து நாடாளுமன்றத்தில் இருந்தார் சட்டமன்றத்தில் இருந்தார் ஏதோ ஒரு மாதிரி எந்த விதமான புகார்கள்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நேர்மையாக அரசியல் நடத்த அதெல்லாம் அவர் ஒரு கிறிஸ்தவர் அவ்வளோதான் ஒரே வார்த்தையில் முடிஞ்சுவோம் இதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் இந்த அரசியலுக்குள்ள இருந்து தான் இந்த அரங்கத்தை நான் சந்திக்க வேண்டியிருக்கு அதனால ஒன்று மட்டும் நான் கேட்கறேன் ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆளல யாராவது அவர்களை இந்த நாட்டில் எதிர்த்தார்களான்னு நீ கேட்டு போறேன் ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டு இஸ்லாமியர்களை எதிர்த்து இந்த நாட்டில் எந்த சமஸ்தானத்திலாவது எந்த சுல்தானத்தில் ஆவது சுல்தானேட்டு சொல்கிறார்களா யாராவது போராடினாங்களான்னு கேளுங்க யாருமே போராடலை ஏன்னா இந்த பாதுஷாக்களாக இருந்தாலும் சக்கரவர்த்திகளாக இருந்தாலும் நிஜாமுங்களாக இருந்தாலும் நவாபுகளாக இருந்தாலும் சுல்தான்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லோரிடமும் முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் இவர்கள் தளபதிகளாக இருந்தவர்கள் இவர்கள் அதிகாரத்தை சுவைத்தவர்கள் இவர்கள் ஆகவே அவர்களை அவங்க எதிர்த்த நீங்கள் ஒன்றுன்னு அவங்கள போக சொல்ல வெள்ளக்காரம் வந்து தான் அவங்கள சொல்லணும் வெள்ளக்கார வந்துதான் ஷா என்கிற கடைசி சக்கரவர்த்தியை வந்து நாடு கடத்தினாரே ஒழிய ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாமியரை வந்து யாரும் இந்த நாட்டில் இருந்து வந்து போராடலை போராட்டி விரட்டலை எந்த பெரிய யுத்தமும் நடத்தலை சில யுத்தங்கள் நடந்தது கூட அவர்களுக்குள்ள வந்து வரி கொடுப்பது வரி வாங்குவது அந்த எல்லை பிரச்சனை சம்பந்தமே ஒழிய உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி யாருமே விரட்டலை இன்னொன்னு வெள்ளக்காரன் வந்து இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த வெள்ளக்காரன் வந்து இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளில் இந்த நாட்டிலிருந்து கொண்டு போன செல்வம் இருக்கிறது அல்லவா அந்த செல்வம் வந்து எத்தனையோ ட்ரில்லியன் டாலர் அதாவது அமெரிக்க பிரிட்டிஷ் எக்கனாமியனுடைய ஜிடிபியை விட நூறு மடங்கு அதிகம் என்று சொல்கிறார்கள் அவ்வளவு கொண்டு போயிருக்கிறாங்க ஆனால் எந்த இஸ்லாமியரும் இந்த நாட்டிலிருந்து ஆண்டுகின்றது போது அவர்கள் செல்வத்தை எடுத்து செல்லவர் அவர்கள் இந்த மண்ணோடு கலந்துட்டார் மண்ணோடு கலந்து விட்டார்கள் இந்த மண்ணிலே வந்து அவர்கள் வேண்டும் என்று நீங்க வந்து பாபர் வந்து தன்னுடைய மகனுக்கு எழுதிய கடிதத்துல வந்து நீங்க படித்த வில்ல பழித்து பார்த்தீங்கன்னா அந்த வில் இன்னும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த ஆவணப்படுத்த எழுதுவாரு அவர் சொல்றாரு பல மதங்கள் பல மொழிகள் பல இனங்கள் கொண்ட இந்த பெரும் நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் என் அன்பு மகனே அத்தனை பேரையும் நீ பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் கடிதம் எழுது எழுதுகிறார் பசு தடையை தயவு செய்து அதை வந்து நீ கவனமாகிற இந்த மக்கள் அதை பசுவை கொண்டாடுகிறார்கள் ஆகவே பசுவதையை தடை செய்கின்ற பழக்கத்தை நாட்டிலிருந்து முழுமையாக நீ வந்து அதை நீக்கிவிட வேண்டும் உன்னுடைய நிர்வாகத்திலே எல்லா மக்களையும் சேர்த்துக்கொள் மதம் சம்பந்தமான பிரச்சனைகளிலே எல்லாருக்கும் உரிமை கொடு அப்பொழுதுதான் இந்த நாட்டு மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள் எழுதுறார் எழுதுகிறார் நம்முடைய வாமினி சுல்தான்களுடைய நாணயங்களில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் படம் இருக்கும் லட்சுமி லட்சுமி லட்சுமியுடைய இது உருவாக்கும் அப்படித்தான் ஆட்சி செய்திருக்கிறார் ஆகவே முகலாயர்களுடைய ஆயிரம் ஆண்டு காலத்தில் திருமணம் செய்து கொண்டார்கள் ராஜ்புத்து பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள் பல்வேறு பல மதங்களை சார்ந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள் அவர்களுக்கு தனியாக அரண்மனை கட்டி கொடுத்தார்கள் அவர்கள் தொழுவதற்கு மாடங்கள் கட்டி கொடுத்தார்கள் வழிபடுவதற்கு ஆலயங்கள் கட்டி கொடுத்தார்கள் இது வந்து ஒரு நீண்ட ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் வரலாறு வெள்ளக்காரனை வந்து தான் எதிர்க்கிறாங்க வெள்ளக்காரனை ஏன் எதிர்த்தாங்க பேராசிரியர் ஜெயரஞ்சனை போன்றவர்கள் தான் இது வந்து ஆராய்ச்சி பண்ணணும் இதெல்லாம் ஏன்னா வெள்ளக்காரன் வந்து கல்வி சாலைகளை எல்லோருக்கும் திறந்து கொடுத்தாங்க அதான் அங்க கொஸ்டின் வந்தது அவர் கல்வி நிலையங்களை வந்து எல்லாருக்கும் திறந்து கொடுத்து அரசாங்க வேலைகளிலே எல்லோரையும் வருவதற்கு உள்ளே வெள்ளைக்காரன் அனுமதித்தால்தான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் வந்ததே ஒழிய இஸ்லாமிய மன்னர்களுக்கு எதிராக யாரும் பெரிதாக போராடியதாக நான் வரலாற்றில் படிக்கவில்லை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் போ போராடினார் என்றால் அது ரெண்டு மன்னர்களுக்குள்ள போராட்டம் அந்த மன்னர்களுக்குள்ள போராட்டத்தினுடைய வரலாற்றை பார்த்திங்கன்னா சத்ரபதி சிவாஜியினுடைய இராணுவத்திலே வந்து தளபதிகளாக இருந்தவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள் அவருடைய மெய்காவலர்களாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் இப்படி வரலாற்று நடுவே நிறைய படித்துக்கொண்டே கொண்டே போகலாம் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டை கட்டமைப்பதற்கு அவருடைய அவருடைய பங்களிப்பு என்ன இது வந்து இந்த சரித்திரத்தை வந்து ஏன் வந்து புதிய கல்வி கொள்கை வேண்டாம் என்று சொல்கிறோம் புதிய கல்வி கொள்கை வேண்டாம் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் இவர்கள் புதிய கல்வி கொள்கை என்பதின் மூலமாக நம் தமிழகத்து மக்களுக்கு எதெல்லாம் தெரிய வேண்டுமோ எதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டுமோ எப்படி எவெல்லாம் நம் மாணவர்களை உருவாக்க வேண்டுமோ அதற்கு நேர் எதிரான சிந்தனையிலும் இன்னும் சொல்ல போனால் பகுத்தறிவுக்கு விரோதமாக விஞ்ஞான பார்வைக்கு விரோதமாக அறிவியல் அணுகுமுறைக்கு விரோதமாக அந்த மாணவர்களை மாணவிகளை எதிர்காலத்தில் உருவாக்க கூடாது என்பதற்காகத்தான் புதிய கல்வி கொள்கை வேண்டாம் என்று சொல்லுகிறோம் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த வரலாற்றை எல்லாம் மறைக்கணும் நினைக்கிறாங்க இந்த ஆஃப் தி முஸ்லீம் கம்யூனிட்டி டு இண்டிபெண்டன்ஸ் நீங்க வந்து இந்தியா கேட்னு ஒன்னு இருக்கு அதுல வந்து சுதந்திர போராட்டத்திலே உயிர் நீத்த வீரர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் அதாவது கை கால் போனவங்க சொத்து இழந்தவங்கெல்லாம் இல்லை போராட்ட களத்திலே கொலை செய்யப்பட்டவர்கள் சுட்டு கொல்லப்பட்டவர்கள் சிறையிலே தூக்கு தண்டனை பெற்றவர்கள் இப்படின்னு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் எழுதி வச்சிருக்காங்க இந்தியா கேட்ல என் அருமை நண்பர்களே ஏறக்குறைய எழுபத்தி நாலாயிரம் பேர் இஸ்லாமியர் எழுபத்தி நாலாயிரம் பேர் இஸ்லாமியர் இப்ப இதையெல்லாம் மறைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த சமூகத்தை மேல ஒரு வெறுப்பை கட்டி அமைக்கிறார் பார்க்காலே அதாவது தாடியும் தொப்பியும் வச்சிருந்து பார்த்தாலே தள்ளி உட்கார வேண்டும் என்கிற உணர்வு வந்து வரக்கூடிய அளவுக்கு சமூகத்தை வந்து கண்டாமினேட் பண்ணி வேண்டாம் நேம் என்ன வந்து நேற்று வந்து ஒரு பெயில் தான் நல்ல ஒரு சுப்ரீம் சுட்ல அருமையான கேஸ் ஒரு நாலு நாளைக்கு ஒரு வழக்கு வந்ததுங்க ரன்வீர் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் அவர் பெயில் அப்ளிகேஷன் வந்தது அந்த யூடியூப்பில் அவர் பேசுனதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவர் என்ன பேசினாருங்கிறத உங்களை பலர் பார்த்துருக்க முடியும் அதாவது ஒரு தளத்துல உலக மக்கள்லாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லி நிறைய லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் அவங்க நடத்துகிற இந்த ஷோவில் ஒரு ஒரு இவங்க மூணு பேர் உட்கார்ந்து கொண்டு ஒரு மாணவனை நிப்பாட்டி வச்சு அவன் கேட்குறான் உங்கள் அம்மாவும் அப்பாவும் இரவில் காதல் செய்யும்போது பாப்பியா இது என்ன எவ்வளவு கொச்சை இதை கேட்டு இத இந்த கேள்வியை தொடர்ந்து அதை விலக்கி கொண்டே இருக்கிறான் இது வந்து மறுநாள் வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பாகி அங்கங்க எஃப்ஐஆர் போட்டாச்சு இதெல்லாம் எப்படி வந்து ஒரு நாகரிக சமூகத்துல இதெல்லாம் வந்து எப்படி அனுமதிக்க முடியும் மறுநாள் வந்து உச்ச நீதிமன்றத்துல பெயில் அப்ளிகேஷன் வருது வழக்கு போட்ட உடனே வழக்கமா என்ன சொல்லுவாங்க உச்ச உச்சநீதிமன்ற அரசர்கள் இது என்ன திஸ் இஸ் தி அல்டிமேட் கோர்ட் யூ கேன் நாட் ஜம்ப் ஆல் தி அதர் ஃபோரம்ஸ்

அந்த கப்பன் ஒரு ஆளுக்காரது இந்த வத்ராசில் போய் அந்த கற்பழிப்பு கேஸ போய் அவர் விசாரிக்க கூட போய் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு போனவரை வருடம் உள்ள வச்சிருந்தீங்க என்ன பேர் தான் வித்தியாசம் அப்படின்னு நான் சொல்லலாமா உன் ஜாமீன் மனு போட வர்றவங்களுடைய பேர் தான் வித்தியாசமா இந்த நாட்டில் வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா ரூல் ஆஃப் லா ஈக்வாலிட்டி பிஃபோர் லா திருப்பதியில் வந்து பெருமாள் இருக்கார் பெருமாள் மேலே பக்தி வந்து எல்லாருக்கும் உண்டு இந்துக்களுக்கு மட்டும் இல்லை அஷ்டோத்திரம்னு அங்கே ஒரு பெரிய நிகழ்வு நடக்கும் பெருமாள் பக்தர்களுக்கு தெரியும் பெருமாளுடைய பேரை சொல்லி அஷ்டோத்திரம் என்று சொல்லி நூற்றி எட்டு பூக்கள் வந்து போடணும் நூற்றி எட்டு நாமவாளின்னு பேர் அந்த நூற்றி எட்டு நாமவாளிக்கும் ஒவ்வொரு பூவை போட்டு அதை வந்து அந்த பெருமாளுக்கு பூஜை செய்கிறது அப்படி பூஜை செய்கின்ற போது இப்போ எந்த பூ போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ஐம்பதாவது விழா வருகிற போது அந்த கூட்டம் நடக்கு எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் உட்காந்துருக்கிறாரு வாசல்ல ஒரு ஆள் வந்து நிற்கிறார் அவர் கூட்டம் நடக்கியா பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அவர் போக மாட்டேங்கிறார் நான் பார்க்கணுங்கிறார் என்ன விஷயம் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு ஐயா நாங்கள் வந்து நாங்கள் பரம்பரையாக பெருமாள் பக்தர்கள் எங்களுடைய கிரேட் கிராண்ட்ஃபாதர் வந்து தினசரி எங்கள் வீட்டில் அஷ்டோத்திரம் சொல்லுவோம் அவர் வந்து ஒரு நேமிதம் பண்ணார் பெருமாள் காலில் தங்க பூ போடணும்னு போட்டார் அவர் ஒரு பதினஞ்சு இருபது பூ போட்டார் அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்தார் அவர் ஒரு இருபது தயார் பண்ணார் எங்கள் அப்பா வந்தார் அவர் ஒரு இருபது தயார் பண்ணார் நான் இப்போ வந்து நூற்றி எட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன் இந்த தங்க புஷ்பத்தை நீங்க வாங்கி பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னா உங்க பேர் என்ன பேர் ஷேக் மஸ்தான் அந்த தங்க பூக்கள் போட்டுதான் இப்பொழுது பெருமாளுக்கு அசிரோத்திரம் நடக்கு நீங்க சபரிமலைக்கு போறவங்கள வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க என்ன சட்டம் போட்டீங்க திருப்பதியில் வேலை பார்க்கின்றவர்களில் மாற்று மதத்தினரே இருக்கக்கூடாது அதை போட்டு அவங்கள என்ன பண்ணாங்கன்னா ஒன்று வந்து அவங்கள வர டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிடுறது இல்லைன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துர்றது இதபடி ஒருபடி அதிகமாக போய் இப்போ வந்து நமக்கு வந்து மகா கும்ப மேளா அதில் முதல்ல என்ன போட்டாங்கன்னா ஐம்பத்தைந்து கோடி மக்களை எதிர்பார்ப்பதற்காக வேண்டி பலவிதமான ஏற்பாடுகள் டென்ட்டு அதற்கு உள்ள பிளாட்ஃபார்ம்ஸு இதெல்லாம் போடுகின்ற போது என்ன சொன்னாங்கன்னா அங்கே வருகிற லேபர் கூட வேறு மதத்தினர் இருக்கக்கூடாது ஒரு டெக்னீஷியன் ஒரு கார்பண்டர் ஒரு ப்ளம்பர் அது கூட வேறு யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொ சரி அதெல்லாம் வந்து ஒரு மத உணர்வு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கள இந்த போர்டில் வந்து பதினோரு பேரில் ஒர்க் ராஜா தான் சொல்லணும் எட்டு பேர் வந்து நான் முஸ்லீம்ஸாக இருக்க முடியும்னா அது என்ன அநியாயம் சார் அது இப்போ எங்கள் கோயில் இருக்குது எங்கள் சர்ச் இருக்குது எங்கள் சர்ச்சில் வந்து ஒரு சுப்பிரமணியனோ ஒரு பழனிசாமியும் வந்து நாளைக்கு உட்காந்து நான் தான் எங்கள் சர்ச்சில் நிர்வாகம் பண்ணுவேன்னா நான் ஏற்றுக்குவேண்ணே அதே மாதிரி பக்கத்தில் ஒரு டெம்பிளில் வந்து எனக்கு பக்கத்தில் நான் அண்ணாமட்டங்களில் இருக்கிறேன் எங்கள் ஐயப்பன் கோயில் இருக்குது டெய்லி அதை கடந்து தான் போகிறேன் ஐயப்பன் வந்து ஒரு ட்ரஸ்டி போர்டு போட்டதுல பீட்டர் அல் போன்ஸ் இங்க அண்ணனா இருக்காரு அவரும் ட்ரஸ்டியாக இருக்கட்டும்னா நானே ஏற்றுக்க மாட்டேன் ஐ மை செல் நாட் அக்செப்ட் அது எப்படி நியாயமாகும் அப்போ இந்த நாட்டில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி அவங்களுடைய வக்ஃபு அறக்கட்டளை அதில் அவங்களுடைய மத சம்பந்தமான காரியங்களை செய்கின்ற போது அதில் வந்து நான் வந்து நீ இவங்களை இவங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது வந்து நம்முடைய மருதையன் சொன்ன மாதிரி பேக்கிங் தம் அண்ட் செண்டிங் தம் ஆஃப் அவுட் அவ்வளவுதானே ஒரு சொந்த நாட்டிலே சொந்த மண்ணிலே அந்நியமாக்கப்படுவதுதான் ஒரு மனிதனுக்கு நேரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை மிகப்பெரிய துயரம் நீ வந்து முப்பது கோடி மக்களுக்கு அப்படி உணவு வந்துன்னு வச்சிருங்க இஃப் தேர்ட்டி க்ரோர்ஸ் ஆஃப் பீப்புள் ஃபீல் தேட் த கண்ட்ரி இன் விச் தே ஆர் பார்ன் த கண்ட்ரி டு விச் தே பிலாங் டு த கண்ட்ரி ஃபார் விச் தேர் ஆன்செஸ்டர்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ்ட் கண்ட்ரி த பீப்புள்ட் கண்ட்ரி நமக்கும் நடக்கிறது அதுதான் நல்லா சொன்னார் மருதேன் இன்னைக்கு எட்டு கோடி தமிழர்களுக்கு என்ன நடக்கிறது இன்னைக்கு எட்டு கோடி தமிழர்களுக்கு நடப்பது அதுதானே அதாவது நான் வந்து என்ன நான் வரிகட்டுவதற்கு மட்டும்தான் இருக்கிறேனா ஒன்லி டு பே டாக்ஸ்

பை நேரு பை காந்தி பை வல்லபாய் பட்டேல் பை மௌலானா அபுல்கலாம் ஆசாத் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய பிறந்தநாள் நினைக்கிறேன் எவ்வளவு பெரிய பேசுறாரு இந்த இந்திய நாட்டின் என்கிற அற்புதமான மாளிகையினுடைய அசைக்க முடியாத கல் நான் நான் இல்லாமல் இந்த மாளிகை முடிவு அடையாதுன்னு சொல்றாரு இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சர் இப்போ நீ சொல்றிய ஐஐடி ஐஏஎம் உன்னுடைய சாகித்ய அகாடமி உன்னுடைய லலித கலா அகாடமி இது எல்லாத்தையும் இந்த தேசத்திற்கு உருவாக்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய கல்வினும் இதை வந்து சொல்கிறேன் அந்த அம்மா போய் நம்ம வந்து பழைய சுஷ்மா சுவராஜ் போய் பேசுனாங்க பாகிஸ்தானில் என்ன இருக்குது எங்கள் நாட்டில் வந்து ஐஏஎம் இருக்கு ஐஐடி இருக்குது எங்கள் நாட்டில் ஐஏசி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் சென்டர் இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் யார் உருவாக்கி கொடுத்தார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் உருவாக்கி கொடுத்தார் இப்போ இதெல்லாமே எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை உனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை வித் வெரி நேம் த வெரி நேம் மேக்ஸ் யூ அன் ஆலியன் அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு அவர்களை வந்து கேட்குறத விட நீங்கள் சொன்னீங்க நீ சொன்னீங்க பார்த்திங்களா இதை இஸ்லாமியர்கள் கேட்க முடியாது இஸ்லாமியர்களுக்காக நடுநிலையான இந்தியர்கள் எழுந்தன் என்று கேட்பது மட்டும்தான் இந்த நாட்டினுடைய இறையாண்மையை வந்து அதுதான் காப்பாது அதுதான் வந்து மிக முக்கியமான கோணம் இது வந்து நான் நான் கூட எனக்கு ஒரு ஒரு தெளிவுப்பாக தான் வந்தது நான் வந்து இன்னைக்கு நான் ஒரு ஒரு கூகுள் பண்ணி பார்த்துட்டப்போ பார்த்துக்கப்போ வக்போர்டுக்கு இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு நான் குறிச்சிட்டு வந்தேன் எட்டு லட்சத்தி எயிட் பாயிண்ட் செவன் லேக்ஸ் ஏ ப்ராப்பர்டிஸ் நைன் பாயிண்ட் ஃபோர் லேக் ஏக்கர்ஸ் வேல்யூட் ஐட் ஒன் பாயிண்ட் டூ லேக் குரோர்ஸ் த தேர்ட் லார்ஜஸ்ட் லேண்ட் ஓனர் ஆஃப்டர் ஆர்ம்ட் ஃபோர்ஸஸ் அண்ட் இந்தியன் ரயில்வே அப்படிலாம் குறிச்சிட்டு வந்தேன் அதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸ் மறுதேன்னு சொல்லியிருக்காரு சோ இதே மாதிரி உரையாடல்கள்ல வந்து நமக்கு கிடைக்கிற தெளிவு வந்து இதை மாதிரி தெளிவுகள் தான் அதாவது இந்த ஒரு ஒரு நான் வந்து நம்முடைய மோடி அவர்களை பார்த்து எனக்கு ஆச்சரியம் அவர் வந்து ஒவ்வொரு எலக்ஷன்லையும் பேசுவார் ரொம்ப வந்து சப்டலா பேசுவார் அந்த இஸ்லாமியருக்கான எதிரான கருத்துக்களை உருவாக்கி கொடுக்கும்போது தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் அப்படி பேசுவாரு மற்ற நேரத்தில் அவங்க ஆட்கள் அப்படி தொடர்ந்து பேசுவாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னால கத்தார் மன்னர் வந்தார் கத்தார் மன்னர் அவரை கட்டி பிடிச்சத ஏதோ ரெண்டு பேரும் வந்து நம்ம ஊர்ல சொக்காரம் பார்ப்பேன் ஊர்ல சொல்லுவான் மாப்பிளந்து கட்டி போப்பிடாம பாரு கத்தார் மன்னரை கட்டி பிடிக்காரு குய்த்து எமீரை கட்டி பிடிக்காரு சவுதி சக்கரவர்த்தியை கட்டி பிடிக்காரு மன்னரை கட்டி பிடிக்காரு உள்ளூரில் இருக்க பாய் மட்டும் அது என்ன அது என்ன அரசியல்னு நமக்கு தெரியல இவங்க மட்டும் வேண்டாதவங்களா போயிட்டாங்களா அதான் பெட்ரோல் டீசல் உடனே அவர் என்ன பண்ணாருனா அவர்கிட்ட அக்கறிமன்றை பாருங்க ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் குரூட் ஆயில் வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட்டு அது என்ன அக்ரிமெண்ட் அதுக்குள்ளே என்ன இருக்குது அது எப்படி நடக்குங்கிறதுலாம் நமக்கு தெரியாது அது வியாபாரம் அது வியாபாரத்துக்கு அவங்க வேணும் முதலீடுகளுக்கு அவங்க வேணும் இன்னைக்கு இந்தியாவினுடைய அந்நிய செலவாணி வந்து இவ்வளவு பெரிய கொளுத்து போய் இவ்வளோ பெரிய அந்நிய செலவாணியாக இருக்கிறது என்று சொன்னால் வளைகுடா நாடுகளிலே வேலை பார்த்து இருந்து பணம் அனுப்புகிற இந்தியர்களுடைய பணம் தான் அந்த பெரும்பான் இதெல்லாம் உடனே மறந்துடுறாங்க இதை மாதிரி உணர்வுகள் வந்து உலகம் முழுவதும் வந்தால் என்ன ஆகும் இந்தியா தான் இன்றைக்கி வந்து உலகத்துக்கு புற மேன்ஸ் மேன் பவர் சப்ளை நம்முடைய இளைஞர்கள் இளம் பெண்கள் உலகம் முழுவதும் போக வேண்டும் வேலை பார்க்க வேண்டும் உலகம் முழுவதும் உங்களை வரவேற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்தியா என்று சொன்னாலே நல்லிணக்கம் இந்தியா என்று சொன்னாலே சகோதரத்துவம் இந்தியா என்று சொன்னாலே சமத்துவம் இப்படியெல்லாம் இந்த நாடு கட்டமைக்கப்பட போய்தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமாக இருக்கிறோம் அதை முழுவதும் அமைக்கிறேன் கடைசியாக வந்து நம்முடைய இன்னைக்கு வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அதான் வந்து மருத நருமையாக சொன்னார் இதெல்லாம் பிரித்து பிரித்து பார்க்காதீங்க இது தாடிக்கு ஒரு கலர் இல்லை முடிக்கு ஒரு கலர் டை இல்லை எல்லாருக்கும் ஒரே டை தான் இதெல்லாம் ஒரே பார்ட்டு தான் அதை ஃபெடரலில் வந்து இன்னைக்கு நமக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கிற இயக்கம் அதாவது ஜஸ்ட் வந்து ஸ்ட்ராங்குலேட் தி கவர்மெண்ட்டு அவ்வளோதான் வேறு ஒன்றும் கிடையாது பேராசியர் ஜெயரஞ்சனுக்கு தெரியாதில்ல எப்படி டெல்லி சர்க்காரை முடக்கணும் இந்த டெல்லி கவர்மெண்ட் வாஸ் பேரலைஸ் ஃபார் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒரு ஃபைல் கூட கையில் போட முடியாது ஒரு சிங்கிள் பைசா அலாட்மெண்ட் கிடையாது ஒன்றும் டெலிவரி ஆகலை மக்கள்கிட்ட வந்து இந்த கவர்மெண்ட் விகமாக அன்பாப்புலர் இன்னைக்கு இந்த மூணு கவர்மெண்ட்டே அப்படி தான் பண்ணுறீங்க கேரளா கவர்மெண்ட்டை யூ டோன் டு து பாரோமணி அவங்கள்ட்ட ஆக்சிஜனை நிப்பாட்றீங்க வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கே பணமே கொடுக்கறதில்ல நீ யூ ஆர் ட்ரைங் இட் வித் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை வந்து இது ஏதோ அரசாங்கத்திற்கு நடப்புது நமக்கு பெரிய ஏற்படுக்கிற துரதிர்ஷ்டம் என்னன்னா சில இந்த மாதிரி முயற்சிகள் வந்து இந்த மும்மொழி இந்தி இதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் நடந்தது காங்கிரஸ் காலத்திலையும் பாண்டு முயற்சிகள் நடந்தது ஆனால் அப்போ என்ன நடந்தது என்று கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் அந்த மொழி என்பதை பாதுகாப்பதில் ரொம்ப கவனமாக பெருந்தலைவர் இருந்து தலைவர் மூப்பனாரியிலிருந்து அவரவர் வாழப்பாடியிலிருந்து எல்லாருமே வந்து தமிழ் மொழி என்கிற போது எல்லாம் ஒன்றா தான் நின்றுமே ஒழிய அதில் வந்து அரசியல் பேதம் பார்க்கலை இன்னைக்கு அப்படி அல்ல இன்னைக்கு நம்மவர்களே தேர்ந்தெடுத்து நம்மவர்களே வைத்து நம்மை காட்டி கொடுத்து நம்மவர்கள் மூலமாகவே நம்மளை பலவீனமாக்கி ஏதோ ஒன்றிய அரசு தான் நமக்காக சிந்தித்து செயல்படுகிற அரசாகவும் தமிழக அரசு நமக்கு துரோகம் செய்கிற அரசாகவும் நம்ம நம்மவர்களை வைத்தே பேச வைத்து நம் அரசினுடைய அந்த நல்ல பெயரை மக்கள் மத்தியிலே கெடுக்க நினைப்பதும் அந்த அரசாங்கத்திற்கு வரக்கூடிய நிதி ஒதுக்கீடை வந்து முழுமையாக நிறுத்த முயற்சிப்பதும் ஒரு பெரிய கலாச்சார படையெடுப்பு என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதான் நம்ம அருமையாக பேசுறாரு நம்முடைய வைஸ் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா நீங்கள் அவர் பேசும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஆங்கிலம் அருமையாக பேசுவார் ஒன்ஸ் பானி டைம் இ வாஸ் ஏ காங்கிரஸ் மேன் அதனால தான் இங்கிலீஷ் பேசுகிறார் அவர் வந்து ஒரு அவர் சொல்றாரு ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமா ஒரு நிலப்பை நிலப்பரப்பை வெற்றி கொள்ள வேண்டுமா முதலில் அந்த மொழியை அழியுங்கள் அவர் தான் பேசுறாரு இதுதான் வந்து அவருக்கு ஒரு ரீசன் இந்த ரீசன் கன்வெர்ட் தான் உண்மையாக பேசுவான் பார்த்துங்க அங்கே உள்ள ஏற்கனவே இருக்கிறவங்க ரொம்ப ஊடகமாக பேசுவாங்க இவர் இப்போதான் போய் கன்வெர்ட் ஆகிருக்கார் அதனால் இவர் தான் ஓங்கி பின் நிறையா பேசுவார் ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும் இது வந்து ஒரு படையெடுப்பு நம்முடைய இனத்தை நோக்கி மொழியை நோக்கி நம் அடையாளங்களை நோக்கி நம்முடைய வேர்களை அறுக்கின்ற மிகப்பெரிய முயற்சி இதற்கு நீங்கள் இளைஞர்களெல்லாம் இவ்வளோ வேகமாக சேர்ந்தெடுப்பது எங்களை போன்றவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த முயற்சி தொடர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி